இது வந்து பெருமாள் கோயில் மேடு. இங்கே இறங்கி நடந்து போய்கிட்டு இருக்கிறேன் பெருமாள் கோயிலுக்கு. பெருமாள் கோயிலில் இன்றைக்கி கருட பகவானை வணங்கணும்னு சொல்லி சொன்னாங்க என்னோட நேரத்துக்கு. அதனால் கருட பகவானை வணங்க போய் கொண்டிருக்கிறேன். பாட்டு வருது. இதுதான் கொஞ்சம் உயரமான படி. மீதி படிலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பூஜை நடக்கிறது.
நேரம் போகும்.
பெருமாள் கோயில் மேல்தளம். இது வந்து ஆஞ்சநேயர் கோபுரம். அது பாருங்க பைபாஸ் ரோடு. நடந்து வந்ததுனால நான் படியில் வந்தேன். வண்டியில் வந்தால் பாருங்கள் கீழ் ஒரு வழி இருக்கா, அதில் வரலாம். உடையாப்பட்டி பெருமாள் கோயில் இது. அந்த கோபுரம் லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன் இங்கேருந்து. அதுதான் கந்தகிரி கோயில். ஒரு நாள் கண்டிப்பாக அங்கேயும் போய் வீடியோ எடுப்பேன். இங்கே ஏதோ மலையெல்லாம் நிரவி ஏதோ ஆஃபீஸாக கம்பெனியாக கட்டிகிட்ருக்காங்க. கோயில் கொடிக்கம்பம். இந்த சைடெல்லாம் அன்னதானம் கொடுப்பாங்க போல். இதுதான் கோபுரம், பெருமாள் கோயில் கோபுரம். வேப்ப மரங்கள். இது வந்து பின்புறம் வண்டிலாம் நிறுத்துகிறாங்க. கோயில் கோபுரம் பின்னாடி இங்கெல்லாம் நிறைய மரங்கள். மலை மேலே இருக்க கோயில் இருக்கிறதுனால மரங்கள் நிறைய இருக்குது. பைபாஸ் ரோடு அது பாருங்க, அதெல்லாம் மரம் மறைச்சிக்கிச்சு. பைபாஸ் பைபாஸ் ரோடு ஓரமாகவே உடையாப்பட்டி பெருமாள் கோயில் இருக்குது. அனைவரும் வந்து அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உள்ளே வந்து இப்போ அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. பூஜை ஆகிற நேரம் இப்போ சரியாக பன்னெண்டு மணிக்கு பூஜை ஆகும்னு நினைக்கிறேன். இது பரமபத வாசல். Bypass road. இது வந்து கோயிலுக்கு போகிற வண்டி போகிற ரோடு. அதாவது பெருமா கோயிலுக்கு போகும் வழி, வண்டியில் போகும் வழி. கீழே போகிற ரோடு கந்தகிரி போகிற வழி. இங்கே பாருங்களேன், தேக்கு மரம். இங்கே மலை மேலே தான் கோயில். இது வண்டிகள் மேலே போகலாம். வண்டி, காரு எல்லாம் இந்த வழியாக போகலாம். காரும் போகும். இங்கே தான் இந்த மலையை குடஞ்சி ஏதோ கட்டடம் கட்டிகிட்டு இருக்காங்க. பாருங்க, கோயில் தெரியுதா? இதுதான் பெருமாள் கோயில். இது வந்து இங்கே உடைக்கிற கற்களை வச்சு கட்டடம் கட்டியிருக்காங்க பாருங்கள். சுவர் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. இந்த கற்களை வச்சே கட்டியிருக்காங்க. செம்ம பில்டிங் ஆகுது. என்ன பில்டிங்குன்னு தெரியல, போக போக தெரியும். இதுதான் கோயில்.